மீண்டும் வரவேற்கிறேன். இந்த காணொளி தெளிவாக சிந்திப்பது எப்படி என்ற தொடரின் மற்றொரு பகுதி. இந்த பகுதியில் நாம் பார்ப்பது என்னவென்றால், மாறுபட்ட விளைவு, அதாவது contrast effect என்றால் என்ன, அதில் நாம் எவ்வாறு சிக்கிக்கொள்கிறோம், அப்படி சிக்கிக்கொள்வதன் மூலம் நாம் எதையெல்லாம் இழக்கின்றோம், அதை எப்படி தவிர்ப்பது, இப்படி பல விஷயங்களை நாம் இப்போது பார்ப்போம். நிறைய உதாரணங்களோடு இதை பார்க்கும்பொழுது நமக்கு இந்த contrast எஃபெக்டை பற்றி தெளிவான ஒரு பார்வை கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். தயவு செய்து இந்த த இந்த காணொலியை இறுதி வரை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலில் நாம் ஒரு திரைப்படத்தின் ஒரு பகுதியை பார்ப்போம். Iru Kodugal என்ற திரைப்படம், திரு பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் வந்த படம். நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள். அதிலிருந்து ஒரு காட்சியை பார்த்து அதிலிருந்து நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்வோம்.
அப்போ யாருக்கும் தெரியல. விடை அறுபத்தேழாம் பக்கம் பார்க்க. பாத்துடவா?
இருங்க, அதுக்கு விட நான் சொல்றேன். சரியான புத்தகத்தை அப்புறம் பாரு. இந்த கோட்டை அழிக்காம சின்னதா மாத்தணும், அதானே?
ஆமா.
இந்த கோட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்ட உடனே முதல்ல போட்ட கோடு சின்னதா மாறி போச்சு இல்லையா?
ஆமா.
அதான் ஆன்சர்.
இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. இதில் நமக்கு தெரியுது என்னன்னா, ஒரு விஷயத்தை சரியான முறையில் நாம் ஒப்பிடும்போது நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கின்றது. அந்த சரியான முறையில் நாம் ஒப்பிடுவது என்பது நம்முடைய மனப்பான்மையை பொறுத்தது. இந்த படத்தை பாருங்கள். இங்கே ஒரு புறம் பெரிய வட்டங்களுக்கு நடுவில் ஒரு சிறிய வட்டம் உள்ளது. அதே நேரத்தில் அடுத்த பக்கத்தில் சிறிய வட்டங்களுக்கு நடுவில் ஒரு பெரிய வட்டம் உள்ளது. உண்மையில நடுவில் உள்ள ரெண்டு வட்டங்களும் ஒரே அளவை கொண்டவை தான். ஏ மற்றும் பி இந்த ரெண்டு படத்தை பார்க்குறேன். இங்க இருக்க இந்த ஹரிசான்டல் பார் மேலே இருக்கிற கிரே கலர் கொஞ்சம் லைட்டாகவும் கீழே இருக்கிற கிரே கலர் டார்க்காகவும் தெரிகிறது. உண்மையில் ரெண்டும் ஒரே நிறமுள்ள ஷேட்ஸ் தான். ஸோ இந்த contrast effect, அதாவது மாறுபட்ட விளைவு, எதனால் ஏற்படுகிறது? ஒரு பொருளையோ அல்லது ஒரு நபரையோ அல்லது ஒரு சம்பவத்தையோ மற்ற விஷயங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நமக்கு ஏற்படுகின்ற ஒரு மாயத் தோற்றம், அந்த மாயத் தோற்றத்தால் விளைவுகின்ற பாதகங்கள், இதுதான் contrast effect. இப்போ சில உதாரணங்கள் பார்ப்போம். இது ஒரு துணிக்கடை. இது ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் நடத்துகிறார்கள். இப்போ நீங்கள் கோட் போட்டிருக்கிறவர் வந்து பார்த்து, பிளாக் கோட் போட்டிருக்கிறவர் வந்து அவர் அண்ணன். இது உண்மையில் நடத்தப்பட்ட ஒரு பரிசோதனை, அதாவது ஒரு ஆராய்ச்சிக்காக நடத்தப்பட்ட ஒரு சோதனை. ஸோ இந்த அண்ணன் ஒரு, அவர் பக்கத்தில் இருக்கிறவர் ஒரு கஸ்டமர். இந்த கஸ்டமருக்கு அந்த கோட் பிடித்திருக்கிறது. இந்த கஸ்டமர் கேட்கிறார், இதோட விலை என்னன்னு சொல்லிட்டு. இந்த அண்ணன் சற்று தூரத்தில் உட்கார்ந்திருக்கிற ஒரு தம்பியை பார்த்து கேட்கிறார், தம்பி இந்த கோட்டோட விலை என்ன? தம்பி அங்கிருந்து சத்தம் போடுகிறார், ரெண்டாயிரம் ரூபாய் என்று. இவர் சரியாக கேட்காத போல நடிக்கிறார். இவர் இன்னொரு தடவை சொல்லுப்பா அப்படின்னு கேட்க கேட்கிறார். தம்பி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றார். மறுபடியும் இவர் கஸ்டமரிடம் என்னோட தம்பி ஆயிரம்னு சொல்றாரு இந்த கோட்டு அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த கஸ்டமர் அவசர அவசரமாக பணம் கொடுத்து அந்த கோட்டை வாங்கி சென்று விடுகிறார். இது ஒரு ஒரு பரிசோதனை. ரெண்டு கப்ல தண்ணீர் இருக்கிறது. ஒன்று குளிர்ந்த தண்ணீர், இன்னும் ஒன்று வெதுவெதுப்பான தண்ணீர். நீங்கள் முதலில் ஒரு கையை குளிர்ந்த தண்ணீரில் ஒரு ஒரு நிமிடம் வைத்துவிட்டு பிறகு ரெண்டு கைகளையும் வெதுவெதுப்பான தண்ணீரில் வைக்கும் பொழுது பொதுவாக என்ன நடக்க வேண்டும் என்றால் இரண்டு கைகளிலுமே ஒரே விதமான வெப்ப உணர்வு தான் உங்களுக்கு ஏற்படணும். ஆனால் நீங்கள் முதலில் வைத்திருந்த கை, அதாவது குளிர்ந்த தண்ணீரில் வைத்திருந்த கையில் நீங்கள் சூடு அதிகமாக பரவுவதை நீங்கள் உணரலாம்.
நாம் கார் வாங்கும்போது குறிப்பாக ஒரு ஹைஎண்ட் கார், பிரீமியம் கார், ஒரு பத்து லட்சமோ பதினைந்து லட்சமோ கொடுத்து கார் வாங்கும்பொழுது அதனுடைய உபரி பாகங்கள் அல்லது கார் சீட்டோ ஸ்டீரியோ சிஸ்டமோ வேற எதுவாகனா இருக்கலாம். இவைகளெல்லாம் வாங்கும் வாங்கும்போது நம்ம அதனுடைய மதிப்பை பொதுவாக கவனி கவனிப்பதே இல்லை. ஏனென்றால் ஒரு பதினைந்து லட்ச கார் வாங்கும்போது ஒரு கார் சீட் அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ இருக்கும்போது நாம் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. அதே நேரத்தில் ஒரு மூன்று லட்சம் கார் வாங்கும்போது இந்த பத்தாயிரம் என்பது பெரிய தொகையாக தெரிகிறது. இங்கு இன்னொரு சம்பவம். நீங்கள் நீங்க மார்க்கெட் செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளும். உங்கள் நண்பருடன் போய் கொண்டிருக்கிறீர்கள். போகும்போது ஒரு ரெஸ்டாரண்ட் பார்க்கிறீர்கள். நீங்க அதுக்குள்ள போகலான்னு சொல்லும்போது உங்களுடைய நண்பர் சொல்கிறார், ஒரு மூன்று நிமிடம் நடந்து போன பிறகு அங்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கிறது, இதை விட அங்கு பத்து டாலர் குறைவாக கிடைக்கும் என்று சொல்கிறார். அதாவது இங்கே நீங்கள் ஐம்பது டாலர் இங்கே செலவு பண்ணும்போது அங்கே நீங்கள் நாற்பது செலவு பண்ணால் போதும், பத்து டாலர் குறைகிறது என்று சொல்கிறார். சரி என்று நீங்களும் மூன்று நிமிடம் நடந்து போய் அந்த ரெஸ்டாரண்ட் சாப்பிடுகிறீர்கள். நீங்கள் சேமிப்பது பத்து டாலர். சரி, இன்னொரு கடைக்கு இரண்டு பேரும் செல்கிறீர்கள். இது ஒரு நகை கடை. இந்த நகை கடையில் நீங்கள் உங்க பட்ஜெட் இரண்டாயிரம் டாலர் என்று வைத்துக் கொள்ளும். இதே நண்பர் சொல்கிறார், இன்னொரு மூன்று நடந்து போனால் இன்னொரு ஜுவல்லரி ஷாப் இருக்கிறது, அங்கே நீங்கள் சென்றால் உங்களுக்கு பத்து டாலர் கம்மியாக கிடைக்கும் என்று சொல்கிறார். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? ஐயோ, எதுக்கு அவ்வளோ தூரம் போகிறோம், பத்து டாலருக்காக அவ்வளோ தூரம் சேவ் பண்ணுறதுக்கு எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும், இங்கே வாங்கிக்கொள்ளலாம் என்று சொல்கிறேன். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இரண்டு சம்பவங்களிலுமே உணவு சாப்பிடும் போதும் சரி, அல்லது நகை வாங்கும் போதும் சரி, இரண்டு சம்பவங்களிலும் நீங்கள் சேமிப்பது பத்து டாலர் மட்டும்தான். ஆனால் சாப்பிடும்போது நீங்கள் அந்த பத்து டாலர் சேமிப்பு பெரிதாக தெரிகிறது. நகை இரண்டாயிரம் டாலர் கொடுத்து வாங்குகிற நகையில் பத்து டாலர்ன்றது குறைவாக தெரிகிறது. இது நம் நடைமுறையில் நாம் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள், பொதுவாகவே ஒரு கடையில் இருபத்தைந்து பர்சன்ட் ஆஃப் என்கின்ற பொருள் இருக்கிறது. அதே நேரத்தில் ஒன்பது புள்ளி ஒன்பது பிக்சட் ரேட் என்ற பொருளும் இருக்கிறது. பொதுவாக நம் கண் எங்கே செல்லும்? எங்கு நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதோ அங்கே தான் செல்கிறது. ஆனால் பிக்சட் பிரைஸ் வைத்து விற்கிறவரும் அவர் நட்சத்திரம் விற்பதில்லை. அதிலையும் அவருக்கு லாபம் இருக்கிறது, இதிலும் லாபம் இருக்கிறது. ஆனால் நாம் அந்த இருபத்தைந்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அதை தான் நாம் பெரிதாக கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம்.
அதே போல் மணி வேல்யூ, நம்முடைய பண மதிப்பை பற்றி நாம் பொதுவாக கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் அதை அதை நாம் எவ்வாறு அந்த மதிப்பை எவ்வாறு இழக்கிறோம், அதற்கு காரணம் இந்த பணவீக்கம். பணவீக்கம் அதிகமாகும் போது பணத்துடைய மதிப்பு குறைகிறது என்பதை நாம் அறிந்தாலும் நடைமுறை வாழ்க்கையில் அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஒரு பெண் இந்த சுமாரான அழகுடைய ஒரு நபரை விரும்புகிறார் என்று வைத்துக்கொள்வோம். இதற்கு காரணம் என்ன? அந்த பெண் அவருடைய பெற்றோர்கள் சுமாராக அழகு, இந்த மனிதனை விட அழகில் குறைந்தவர்கள் இருக்கலாம், அல்லது இந்த பெண்ணுக்கு இருக்கிற மற்ற நண்பர்கள் இந்த மனிதனை விட சுமாரான அழகாக இருப்பவர்களாக இருக்கலாம். லைலா மஜ்னு ஸ்டோரியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். லைலா அவ்வளவாக அழகாக இல்லை என்பது சரித்திரம் சொல்கிறது. ஆனால் மஜ்னுக்கு லைலா மீது அவ்வளவு காதல். இதில் இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய என்னவென்றால், லைலாவின் அழகை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால் மஜ்னுவின் கண்களின் வழியாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதுதான். இதேபோல் இந்த பெண்ணை பாருங்கள். இந்த பெண் தனியாக இருக்கும் ஒரு ஒரு மனிதனை பார்க்கும்பொழுது அந்த பெண்ணுக்கு அந்த மனிதன் மீது ஏற்படுகின்ற ஈர்ப்பு பற்றி அவளுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை, ஒரு டயலமால் இருக்கிறாள். அதே நேரத்தில் இந்த பெண் அதே மனிதரை மற்ற இரண்டு சுமாரான அழகு உள்ளவர்கள் பார்க்கும்போது அந்த மனிதன் மிகவும் அழகாக தெரிகிறான் அதே பெண்ணுக்கு. பராக் ஒபாமா ஆறு புள்ளி ஒன்று அடி உயரம் உள்ள ஒரு மனிதன். அதே நேரத்தில் புட்டின், ரஷ்ய அதிபர், அவரும் அந்த அளவுக்கு உயரம் குறைந்தவர் அல்ல. ஒபாமாவுக்கும் புட்டினுக்கும் உள்ள உயர வேறுபாடு நான்கு அங்குலமோ அதற்கு சற்று மேலோ தான் இருக்க முடியும். ஆனால் இங்கு ஒபாமா அவ்வளவு உயரமாக தெரிகிறார். இதே ஒபாமா இன்னொரு நபர், அவர் ஆறு புள்ளி ஐந்தோ ஆறோ உயரம் இருக்கும்போது அவர் குள்ளமாக தெரிகிறார். சரி, இந்த contrast effect, இந்த மாறுபட்ட விளைவு எப்பொழுதுமே தீமைதானா? எப்போதுமே நமக்கு நன்மை கிடைக்காதா என்றால் இல்லை. நாம் விழிப்புணர்வோடு இருக்கும்பொழுது இந்த மாறுபட்ட விளைவை தவிர்க்க முடியும். பொதுவாக நாம் எந்த பொருளையோ எந்த மனிதரையோ எந்த சம்பவங்களையோ நாம் ஒப்பிடும்பொழுது சரியான முறையில் ஒப்பிட வேண்டும்.
அப்படி ஒப்பிடும்போது நமக்கு ஏற்படுகின்ற இந்த பார்வை பிழை தவிர்க்கப்படுகிறது. அதனால் நமக்கு நன்மை விளையும். சரி, மறுபடியும் இரு கோடுகள் படத்துக்கே வருவோம். ஒரு காட்சியை பார்ப்போம். இந்த காட்சியிலிருந்து நாம் ஒரு வாழ்க்கையை பற்றி ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொள்வோம்.
எனக்கு மட்டும் எப்படி கரெக்ட் ஆன்சர் தெரிஞ்சுதான்?
பெண்ணாச்சே, வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவத்தை வச்சுக்கிட்டு தான் இதுக்கு பதில கண்டுபிடிச்சேன்.
எப்படி?
நான் எட்டாவது படிக்கும்போது எங்க அம்மா என் படிப்பை நிறுத்திட்டாங்க. அது நினைச்சு நினைச்சு பல நாள் அழுதுருக்கேன். அப்புறம் ஒரு மாசத்துல எங்க அம்மாவே செத்து போயிட்டாங்க. அந்த பெரிய துக்கம் வந்த உடனே நான் படிக்கலையேங்கிற துக்கம் ரொம்ப சின்னதா போச்சு. அது நினைச்சு பார்த்தேன், இதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
இந்த நேரத்தில் எனக்கு ஒரு திரைப்பட பாடல் நினைவுபெறுகிறது. சில வரிகள். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். மிக அருமையான வரிகள். முதலில் தொடங்கும் வரி என்ன? பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும். நம் பிழையே பார்ப்பதில் தான் இருக்கிறது. நம் சில விஷயங்களை சரியாக பார்க்க தவறும்பொழுது அதன் தொடர்பாக நமக்கு கிடைக்கின்ற தவறான எண்ணங்கள், அந்த எண்ணங்களால் நமக்கு கிடைக்கின்ற சிந்தனைகள், அந்த சிந்தனைகளால் நடக்கும் விளைவுகள், இவை அனைத்தும் நாம் பார்க்கும் பார்வையில் தான் இருக்கின்றது. எனவே இந்த உதாரணங்களை பற்றி நாம் மேலும் சிந்தித்து நம் நடைமுறை வாழ்க்கையில் மாறுபட்ட விளைவு, அதாவது contrast effect என்கின்ற தவறான மனப்போக்கில் இருந்து விடுபடுவது எப்படி என்று நீங்கள் அனைவரும் முயற்சி செய்வீர்கள் என்று நம்புகிறேன். இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. எனது அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.